தலைவரை பற்றி நியூஸ் இல்லாத நியூஸே கிடையாது. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடியார் வந்து 66 எம்எல்ஏ எடுத்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் யார்? நம்ம அண்ணாமலை தலைவர் தான், பிஜேபி தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் நம்ம கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, பொதுமக்களாக இருக்கட்டும், அதே டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கேலாக இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் தப்புனா நியாயத்துக்கு போய் நிற்கிற கட்சி நம்ம பிஜேபி. அதுவும் நம்ம தலைவரை பார்த்து இன்னைக்கு வந்து ரொம்ப அவர் கையில் வந்து அவர் வந்து ஐபிஎஸ்ஸாக இருக்க பார்த்து ஏதாவது அவர்கிட்ட எதனா தப்பு இருக்குமா, அவர் எதனா பிடிக்கும் டிஎம்கே போயிட்டு கர்நாடகாவில் போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ தலைவர் வந்து ஒரு தில்லா வந்து ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாருன்னா அவரை பற்றிலாம் யாருமே சொல்கிறதுக்குலாம் யாருமே ஆள் கிடையாது. தொடர்ந்து வரணும். ஏன்னா தப்பு பண்ணியிருந்தா தானே அவர் சொல்ல முடியும். அவரால் ஏதோ டிஎம்கேக்காரன் எல்லாம் பெரிய பெரிய ஆள், அவன்லாம் பணம் பலம் ஆள் பலம் எல்லாத்தையும் வச்சுருக்கான், மல்லாரி வச்சு ஏற்றி சாவச்சுவான். ஏன்னா அவன்லாம் வந்து சம்பாரிச்சு அந்த கட்சிக்காக கொள்கைக்காகலாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். கட்சி கொள்கைக்காகலாம் கிடையாது, பணத்துக்காக தான் அங்கே இருக்கான். இன்னைக்கு ஆளுங்கட்சின்னு அங்கே இருப்பான், நாளைக்கு நம்ம ஆளுங்கட்சி நம்மகிட்ட வந்துடுவான். அது மாதிரி உள்ள வந்து அங்கே இருப்பான். நம்ம பிஜேபியில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது. நம்மளாம் ஒரு கொள்கை, ஒரு அதாவது ஒரு நல்ல கட்சி. நமக்கு வந்து ஒரு இந்தியாவில் வந்து ஒரு நல்ல பிரதமர் இருக்கிறாரு, நல்ல பிரதமர் இந்தியா உலக லெவலில் வந்து ஒரு எல்லா நாட்டிலையும் ஐயோ மோடிஜி மோடிஜி. இப்போ நான் ஒரு தலைவர்னா இவர் ஒரு தலைவர்னா இவர் காலில் நான் விழுவுனா நான் கண்டிப்பாக யோசிப்பேன், அவரும் ஒரு தலைவர், நானும் ஒரு ஒன்று தலைவர், நான் ஏன் அவர் காலில் விழுணும்? ஆனால் நாட்டில் பாருங்க, உலக நாட்டில் மோடி காலில் நம்ம பிரதமர் காலில் விழுந்துருக்காங்க. பிரதமர் நம்மளாம் பார்த்துருப்போம், காலில் விழுந்துருவாங்க. ஏர்போர்ட்டில் கால் நம்ம பிரதமர் போனார்னா அவர் காலில் விழுந்து கும்பிட்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரதமர்கிட்ட நம்மளாம் அந்த கட்சியில் இருக்கிறது நம்மளாம் எவ்வளோ பெருமை. அதே மாதிரி நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை தலைவர்கிட்ட நம்மளாம் இருக்கிறதுலாம் வந்து இன்றைக்கி உண்மையாக ஓப்பனாக சொல்கிறேன்னா, இன்றைக்கெல்லாம் நான் வந்துருக்கிறேன்னா எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, நான் கன்ஸ்ட்ரக்ஷனு கல்பாத்தில் ஒர்க் போயிட்டு இருக்கேன். உண்மையாக நான் அதெல்லாம் விட்டுட்டு என் லாஸெல்லாம் பரவாயில்ல, இந்த வாட்டி நம்ம தொகுதி எம்எல்ஏவுக்கு எப்படியாவது நம்மளாம் கஷ்டப்பட்டு இறங்கணும். ஏன்னா எத்தனை காலத்துல அவனுக்கு எம்எல்ஏ எம்பி போய் பிடி ஆஃபீஸில் போனால் எம்பி பண்ணுன்றான், எம்எல்ஏ பண்ணுன்றான், சேர்மேன் வந்து அவன் கட்சிக்காரன் கொடுக்குறான், கவுன்சிலர் பண்ணுன்றான், தலைவர் பண்டு, வார்டு மெம்பர் எல்லாமே அவன் தாங்கிறான். சப்போஸ் நம்ம ஒரு ஆள் ஜெயிச்சிட்டா கூட நம்ம ஆளை மிரட்டி எடுத்துக்கிட்டோம், வேறு வழி இல்லை, நம்ம செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம், தலைவராக வந்திருக்கோம், அந்த கட்சிக்கு போனால் தான், ஆளுங்கட்சிக்கு போனால் தான் நம்ம வந்து எதனா சம்பாதிக்க முடியும்னு போயிடுறோம். நம்ம எத்தனை காலுக்கு தான் நம்ம இதே போல் கொடி பிடிச்சிக்கணும்? நம்ம கட்சியில் வந்து இது வரைக்கும் யாரும் ஹோட்டலுக்கோ பிரியாணிக்கோ யாருன்னா போயிருக்குமா? அவங்கவுங்க காசு பேர் இன்றைக்கி என்ன கிழமை, சனிக்கிழமை எல்லாருக்கும் பேமெண்ட் சம்பளம் வாங்கினாங்க. நாளைக்கு மீட்டிங்கு தலைவர் கொடுத்துட்டாங்க, அந்த மீட்டிங் வந்து நம்ம உட்காந்து இதை சக்ஸஸ் பண்ணணுன்றது நம்ம இவ்வளோ பேர் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம்னா அதுதான் பிஜேபி, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கி தலைவரை பற்றி நம்ம எதிர்கட்சி தலைவரை வந்து ஸ்டாலினையும் மற்றபடி எடப்பாடியை போயிட்டு நம்ம எடப்பாடியை போயிட்டு அவங்க கட்சி நீ பொதுச் செயலர், அவங்க கட்சியில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு கூட செங்கோட்டையன் தான் பொதுச் செயலர்ன்றாங்க, பன்னீர்செல்வம் வந்து அவர் ஒரு பக்கம் போகிறாரு, சசிகலா ஒரு பக்கம் போகிறாங்க. நம்ம எதனா பேசுகிறோமா? அவர் எடப்பாடியாரை தூக்கிடுங்க யாராவது சொல்கிறோமா? ஆனால் அண்ணாமலை தலைவரை வந்து சும்மா அவர் தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க. எந்த கட்சிங்க நாங்கள் ஓட்டு எலெக்ஷன் நிற்கிறோம், யாரை தேர்ந்தெடுக்க போகிறதுக்கு நாங்கள் ஓட்டு போட போகிறோம். இப்போ ஒரு மண்டல தலைவரை தேர்ந்தெடுக்கணும், எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் நம்ம கட்சியில், எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸு, எவ்வளோ ஓட்டு போட்டாங்க, என்ன தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு லிஸ்ட் போட்டு அறிவிக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு மண்டல தலைவர் அறிவிச்சிருக்காங்க.
ஒரு கிளை தலைவரை நம்ம போயிட்டு கிளை கமிட்டி போட்டு 12 பேர் போட்டு அவங்களும் அறிவிச்சிருக்கோம். அது மாதிரி மாவட்ட தலைவருக்கு எவ்வளோ பிரச்சனை உங்களுக்குலாம் தெரியும், எவ்வளோ காம்படிஷனு, எல்லாம் கட்சி தொண்டர்களும் ஓட்டு போட்டு வர வைக்கிறோம். அது போல் மாநில தலைவருக்கு நம்ம வர வைக்க போகிறோம். ஆனால் எதிர்கட்சிக்காரன் அவரை தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ எடப்பாடி பாருங்க எவ்வளோ பயம் இருக்குது பாருங்க. அண்ணாமலை தலைவரை தூக்கிட்டாக்கா நம்ம எல்லாம் சூப்பராக இல்லை, அவ்வளோதான் நம்ம தான் என்ற மாதிரி அவ்வளோ பயப்படுறாங்க. தலைவர் தூங்குறாரு கூட தெரியல. அண்ணாமலை தலைவர் நீங்கள் பார்ப்பீங்க, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இப்போ இருப்பார் 1 ஹவர் முன்ன, அதுக்கப்புறம் சென்னையில் இருப்பார், தஞ்சாவூரில் இருக்கிறாரு, ராமநாதபுரத்தில் இருக்கிறாரு, ரொம்ப டெல்லியில் இருக்கிறான்றாங்க. டெல்லியிலேருந்து மறுநாள் பார்த்தா சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கிறாரு. இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து நான்லாம் வேதனைப்பட்டது, நம்ம டிவிலே வரணும்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 10 ப்ரெஸ் மீட் கொடுக்குறது நம்ம தலைவர் மட்டும்தான். யாராலும் கொடுக்க முடியுமா? யாராலும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கொஸ்டின் கேட்டு மாட்டி விட்டுருவான். ஒரு விஜயகாந்த் கட்சி அழிஞ்சு போன காரணம் என்ன? ப்ரெஸ் மீட்டில் அவரை டென்ஷன் ஆக்கி கடிச்சு தான் கட்சி காணாமல் போச்சு. ஆனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் சவால் கொடுத்து கூலா அண்ணா அண்ணான்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து நம்ம கட்சியை எந்த அளவுக்கு கொண்டு போகலாம், நம்ம தொண்டனுக்குலாம் எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ தான் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதனால் நம்மளாம் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இனிமேல் நம்ம விட்டுறக்கூடாது. இன்றைக்கி நான் மாவட்ட தலைவர் கூட இந்த சுற்றுப்பயணம் நம்ம ஒன்றியத்துக்கு வரப்பதெல்லாம் உண்மையில நம்ம தொகுதியில் உண்மையில சூப்பராக பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம். நம்ம மன்ற தலைவர்லாம் வந்து முன்னாள் மன்ற தலைவர் பொதுச்செயலர்லாம் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி அங்கேயே கொடி, நான் இங்கே இந்த திருக்கோட்டூரில் லெஃப்ட் எடுத்தோடனே உண்மையிலே கொடி, எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் கொடி இருக்குது, எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் கொடி இருக்குது. நான் பூத்து பூத்தாக போயிருக்கேன், பூத்து பூத்தாக இங்கே வந்திருக்கேன். தலைவர் மாவட்ட தலைவர் கூட எல்லா பூத்துலேயும் குறைஞ்சது 21 பேர் இருக்கிறாங்க. நம்ம ஒன்றியத்தில் அவ்வளோ கட்சி வந்திருக்கு. ஒரு 10 பூத்து இல்லைன்னா சொல்லியிருக்காங்க. கல்பாக்கம் எல்லாம் வெளியூர் ஆள் இருப்பாங்க, அவங்க இந்திக்காரர் இருப்பாங்க, அதர் ஸ்டேட் ஆள் இருப்பாங்க, அவங்க இங்கே ஓட்டர் ஐடி வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்கள நம்ம போயிட்டு கவர்மெண்ட் ஸ்டாஃபை போயிட்டு கேட்க முடியாத ஒரு மைனஸ் தான் கண்டி. 60 பூத்தில் குறைஞ்சது 40-50 பூத்து நம்ம வந்து பலமாக இருக்கும். அடுத்து நம்ம மாவட்ட தலைவர் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட் கொடுக்கறதுக்கு நம்மலாம் வந்து ரெடியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம்னாலுமே ஒரு மாசு. நம்ம மாவட்ட தலைவருக்கு வந்து பதவியேற்பு விழாவில் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. என்ன ஒரு பிரமாதம். ஏடிஎம்கே டிஎம்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். அட போச்சுப்பா போப்பா, டாக்டருக்கு கொடுத்துட்டாங்கப்பா, அவர் தான்ப்பா எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். டிராஃபிக்கு ஆனால் எல்லாம் உலகத்தூர்லாம் பயங்கர ரிப்போர்ட் கொடுக்குது. எனக்கு ஒரு 100 பேர் ஃபோன் வச்சுட்டான் ஏடிஎம்கே டிஎம்கே, என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க. அதான் நமக்கு கேட்க பார்த்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வீடியோ ஆஃபீஸ்லாம் நான் ஒரு காலத்துக்கு நான் போயிட்டு என்ஆர்ஜி ஒர்க்கு நம்மளுக்கு தான் இருக்கும். பிஎம்ஜி ஒர்க்கு நம்ம ஒரு ஃபண்டு ஒரு மாதத்துக்கு 5 கோடி ரூபாய் வருதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கண்டிப்பாக 4 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 4 கோடி ரூபாயில் டிஎம்காரன் ஏடிஎம்காரன் என்ன சொல்கிறான், சார் இந்த கான்ட்ராக்டுக்காரன், நான் ஒரு கான்ட்ராக்டுக்காரன், கவர்மெண்ட் கான்ட்ராக்டுக்காரன் என்ன பேசுவாங்கன்னா, சார் அந்த பிரதமர் ஸ்கீம் தான் சார் 10 ரூபா கிடைக்கும், மற்ற ஸ்கீம்லாம் அந்த பிஎம்ஜே இது ஏஜிஎம்டின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கொடுக்குறாரு, அந்த ஸ்கீம்லாம் 1 ரூபா கிடைக்காதுங்க. ஏன்னா அந்த ஸ்கீமில் தான் இவன் கொள்ளடிக்கணும்.
கெட்ட பேர் உருவாக்கணும். ரோடு போடுறதுல இருந்து ஜல்ஜீவன் திட்டத்துலேருந்து ஒவ்வொரு குழா திட்டத்துக்கும் 20 லட்ச ரூபாய், 30 லட்ச ரூபாய் எல்லா ஊருக்கும் டேங்க்கு. மோடிஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து செய்யல செய்யலன்றானுங்க, மறைக்கிறானுங்க. எவ்வளோ ஃபண்டு ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா PMGYன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம், நம்ம பிரதமர் ஸ்கீம் தான். ஜல்ஜீவன் திட்டம் நம்ம பிரதமர் ஸ்கீம் தான். இந்த கிராமத்துக்கெல்லாம் ரோடு திட்டம்லாம் ஃபுல்லாக பிரதமர் ஸ்கீம் தான். வேறு எதுவுமே கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவன் எல்லாருமே நம்ம காசு சாப்பிட்டு கம்மியாக அடிக்க வரோம். என்ன காரணம்னா நம்ம ஒன்றும் தலைவர் ஆகலை, இன்னும் கவுன்சிலர் ஆகலை. நம்ம ஓட்டு போட்டால் மூணாவது முறை பிரதமர் வந்துக்கிறாரு, நம்ம ஒரு 10 MP ஆக்கி விட்டா நம்ம வந்துக்கிறாரு, ஒன்றும் கிடையாது. நம்ம தலைவர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நம்ம தொண்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான், நம்ம தொண்டனெல்லாம் நமக்காக கஷ்டப்பட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை விடக்கூடாது, நம்ம வேஸ்ட்டு, நம்ம தலைவர் பேரை வச்சு நம்ம தான் முன்னேற்றம்.